அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் இன்றைக்கி நம்மளோட வெள்ளிக்கிழமை கோலம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து ஆடி வெள்ளி, பெளர்ணமி, வரலட்சுமி விரதம், இப்படி எல்லா ஸ்பெஷல் டேஸும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. ஸோ நமக்கு சாதாரணமான ஆடி வெள்ளி பூஜை மட்டும்தான். ஒரு வழியாக பூஜை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இது ஆடி மாதம்னாலே கொஞ்சம் கோவில் போகிறது, இந்த மாதிரி பூஜைகள்னு கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும். ஸோ ஆடி மாதம் நல்ல ஒரு வைபாக இருக்கும். கோவில் திருவிழா, கூழ் ஊற்றுறது, பொங்கல் வைக்கிறது, இப்படி நிறைய வேண்டுதல் பார்க்கலாம். நாமளுமே வந்து கொஞ்சம் அதிகமாக கோவில் போகிறது இந்த டைமில் தான் இருக்கும். ஸோ அது ஒரு நல்ல வைபாக இருக்கும். இன்றைக்கான ஃப்ரைடேக்கான வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம சமையலுக்கு இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வளர்ந்து வந்திருக்க பிரண்டை. ஸோ இது பிரண்டை, வஜ்ரவல்லி அப்படின்லாம் இதுக்கு பேர். ஸோ இந்த மழைக்கு அப்புறம் ரொம்ப நல்லாவே துளிர் வச்சுருந்துச்சு. இங்கே கொஞ்சம் வந்து புதுசாக மணல்லாம் வச்சு எருலாம் வச்சு மல்ச்சிங்லாம் போட்டு ரெடி பண்ணி விட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்லா வந்துச்சு. சரி, அந்த துளிராக இருக்க பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிரண்டை வந்து நம்ம வெளியில் கடையிலலாம் வாங்குகிறோம் அப்படின்னும் போது அது வந்து ஒரு கத்தையாக கட்டி விற்கிறாங்க, அதை அப்படியே வாங்கிட்டு வரோம். ஆனால் நம்மளே இந்த மாதிரி பயிர் வச்சுக்கிறோம் அப்படின்னும் போது அந்த துளிரான பகுதி மட்டும், அதாவது பிரண்டையை உடைக்கும் போதே மேலே இருந்து மூணு கணு இல்லை நாலு கணு அது வரைக்கும் தான் வந்து எடுத்துக்கணும். அதுக்கு கீழே வந்ததுன்னா அந்த தொண்டை கணரக்கூடிய பகுதி வந்து அதிகமாக இருக்கும், அந்த கணர் காரத்தன்மை இருக்கும், அதுக்காக வேண்டாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படியே இந்த குட்டி குட்டி பூவும் அழகாக பூத்து இருந்துச்சு. ஸோ எல்லாரையும் ஒரு விசிட் அடிச்சுட்டு நம்ம பிரண்டையை சமைக்கிறதுக்கு கொண்டு வந்தாச்சு. பிரண்டை வந்து ஜீரண சக்திக்கு அவ்வளோ நல்லது. பிரண்டையோட வீடியோ நிறையவே நம்ம சேனலில் இருக்கும். வெறும் அந்த துவையல் பண்ணுறது மட்டுமோ இல்லை இந்த மாதிரி பிரண்டையை கட் பண்ணி கொண்டு வந்து க்ளீன் பண்ணுறது க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப அந்த பிரண்டையோட அந்த கணறல் அந்த அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணும் போதே தெரியும் நமக்கு கையிலலாம் ஒரு எரிச்சல் தன்மை. ஸோ நம்மளது அந்த அளவுக்கு கிடையாது, ரொம்ப பிஞ்சாக தான் நம்ம எடுத்திருக்கோம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது, கையில் அப்படி மடக்கும் போதே உடஞ்சிடுது. ஸோ அதோட நாலு பக்கம் இருக்கக்கூடிய அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு நம்ம சமைச்சிக்கலாம். ஸோ வெறும் பிரண்டை மட்டுமே அப்படி சமைக்கும் போது கொஞ்சம் அதோட காரத்தன்மை தெரியும். அதோடு சேர்த்து கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை, நான் அடிக்கடி இப்படி தான் செய்வேன், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், இல்லை புதினா கொத்தமல்லி அப்படியும் வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லி வைக்கல, கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்ம வீட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து உடச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த பிரண்டை கூடவே சேர்த்துக்கலாம்.
அந்த கருவேப்பிலையோட வாசமும் பிரண்டை வாசமும் சேர்த்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பிரண்டை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அது கூட கொஞ்சமாக நம்ம ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக தண்ணி எடுத்து கருவேப்பிலையை உருவிட்டு நம்ம அதிலேயே போட்டு எல்லாத்தையுமே, ஏன்னா மழையில் வந்து எல்லாமே வாஷ் பண்ணி சுத்தமாக தான் இருக்குது, இருந்தாலும் காற்றுல டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். அதனால் லைட்டாக ஒரு வாஷ் பண்ணி, நைட்டுமே நல்ல மழை தான், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இது நார்மலாக துவையலுக்கு தேங்காய், கா வர காஞ்ச மிளகாய், உளுந்தம்பருப்பு, புளி, இஞ்சி, உப்பு சேர்த்து நம்ம வந்து இதை வதக்கி அரைச்சிக்கலாம். ஸோ உளுந்தம்பருப்பு, தேங்காய், புளி இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக வச்சோம் அப்படின்னா அந்த காரல் தன்மை வந்து நமக்கு தெரியாது. ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். இதுக்கு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம முதல்ல உளுந்தம்பருப்பு போட்டு அதுக்கப்புறம் தேங்காய், வரமிளகாய், இஞ்சி, புளி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இந்த பிரண்டையும் போட்டு நல்லா வதக்கி அதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதுலேயே நம்ம உப்பையும் போட்டு நல்லா மிக்சியில் துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி கலந்து அரைச்சிக்கலாம். ஸோ இது ரொம்ப நல்லது. பிரண்டையை வந்து கிடைக்கிறப்ப சமையலுக்கு பயன்படுத்தி பாருங்கள். நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.